அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பற்றி சில விஷயங்களை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்த அனைத்து மனைவிமார்களும் ஏற்கனவே திருமணமாகி விதவையானவங்கள், இல்லை என்றால் பிரிந்து வாழ்றவங்க. குமரி பெண் ஒருவன் தான், அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்த ஒரே குமரி பெண் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான். இவங்களுக்கு புத்தி கூர்மை எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அதிகமாக நபிகளாருடைய வரலாறு ஹதீஸ்களை சேகரித்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதலிடத்தில், அவர்களுக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் அதிகமாக நபிகளாரின் வரலாற்றை சேகரித்துள்ளாங்க. சரி, இவங்களுக்கு ஒரு சர்ச்சைக்குரியான ஒரு விஷயம் வருது. எப்படின்னா, இவங்களுக்கு 6 வயது இருக்கும் பொழுது, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு 6 வயது இருக்கும் பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோராயமாக ஒரு 52 வயது இருக்கும் அப்பொழுது திருமணம் நடக்கின்றது. இது எப்படி சொல்றாங்கன்னா, சிறுமியை கல்யாணம் பண்றதுக்கு இஸ்லாம் ஆதரிக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதாவது இந்த 1800ல கூட இது ஒரு சாதாரண விஷயமாக தான் கருதப்பட்டுச்சு. ஆனால் இது செய்யறதுக்கு காரணம் என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் 6 வயது இருக்கும் பொழுது திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடவில்லை. 9 வயது வரைக்கும் பொறுமை காத்தாங்க. 9 வயதுல தான் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. மனைவியா இருந்தாலும் பொறுமையாக இருந்து 9 வயதுல தான் சேர்றாங்க. ஏனென்றால் அந்த காலத்து மக்கள் ஒரு 6 வயது சிறுமியை கல்யாணம் செய்தாலும் அப்பொழுதே இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டுருவாங்க. அவங்களுக்கு எப்படி எடுத்துக்காட்டுனா, ஒரு பாடம் எப்படின்னா, நீங்க சிறுமியாக அவங்கள கல்யாணம் பண்ணாலும் மாதவிடாய் வந்த பிறகுதான் நீங்க சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம், சொல்லப்படாத சட்டம். ஏனென்றால் பிற்காலத்தில் அது மாறப்போகுது. எப்படி இப்போ உள்ள சட்டம் என்ன? ஒரு பெண்ணோ கல்யாண பெண்ணோ கல்யாணம் ஆனோ நான் இவரை கல்யாணம் பண்றதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதாவது செய்கை காட்டணும், எதிர்ப்பு காட்டக்கூடாது. அந்த ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது என்ன, சில பேருக்கு நோயினை இருக்கும். ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபடாத அளவுக்கு நோய்வினை இருக்கும். அவங்கெல்லாம் அதை தவிர்த்துக்கணும். இல்லை என்றால் அதுக்கு எப்படி துணையாக இருக்குமோ அந்த மாதிரி விஷயம் செய்யணும். சரிங்களா? நார்மலாக கல்யாணம் பண்ணுற மாதிரி பண்ணிக்க கூடாது.
அதாவது எப்படி சாராயத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிப்பாட்டினாங்களோ, ஃபஸ்ட்டு சாராயத்தை வந்து நீங்கள் குடிச்சு விட்டு பள்ளிக்கு வராதிங்க, அப்புறமா தொழுவாதீங்க, ஒரேடியாக சாராயத்தை ஹராம் பண்ணிட்டாங்க. 3 ஸ்டெப்பில் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு இந்த நேரத்தில், அதாவது அந்த நபிகள் நாயகம் காலத்தில் 6 வயதில் நீங்கள் கல்யாணம் பண்ணாலும் நீங்கள் வந்து மாதவிடாய் வந்த பிறகு தான் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா எப்படி சட்டம் கொண்டு வராங்க, ஒரு ஆணோ பெண்ணோ நான் இவங்களுக்கு கல்யாணம் பண்ண தயார் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கணும். உடம்பு ரீதியாக கல்யாணத்துக்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். இந்த மாதிரி சட்டம் வருது. சரியா? மூணாவது சட்டம் என்ன? உடம்பு ரீதியாக நீங்கள் திருமணத்துக்கு தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் அப்படி இருந்தால் தான் நீங்கள் திருமணமே செய்யணும். சரி, இன்ஷா அல்லாஹ் தாலா இந்த சுன்னத்தான அமலை நாம் இன்னும் சிந்திப்போம். எவ்வளோ சிறந்த விஷயத்தை நபிகளார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இதை வந்து நீங்கள் சிந்திக்கணும். இன்ஷா அல்லாஹ் தாலா நான் மற்றவங்களுக்கு ஷேர் செய்யணும். நல்லபடியாக புரிந்து கொண்டு நீங்கள் ஷேர் செய்யுங்க. மற்றவங்கள வந்து வாயால் சொல்லுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அல்லாஹ்வுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.